போயிட்டான் அங்கேயே இழுத்து போட்டு கிடக்கிறது இதோட ஒட்டு போட்டு.
போச்சுங்க, அப்படியே போட்டுங்க.
நம்ம கைக்குள்ளையும் காலையும் இடைஞ்சல் இல்லாத இருந்தால் சரி. நம்மளுக்கு இடைஞ்சல் இல்லாத இருந்தா சரி. அதையும் தூக்கி இப்படி போட்டுடலாமா?
Hello friends, JM Tamil Solar Tech விடுந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்நிலையின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 வாட்ஸு 3 இன்ச் டெலிவரி 2 இன்ச்சாக பண்ணுக்குது. ஓகேங்களா? ஒரு 4 பேனல் பைபேசியல் பேனல் சன் பேனல் போட்டு கிணத்துக்கு இறங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி. ஓகேங்களா? ஊத்துக்குளிலேருந்து ஒரு உள்ளா வந்து அவர் அப்பாவுக்கு போட்டு கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்களை போய் எப்படி தண்ணி வருது என்ன செட் பண்ணிக்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மோட்டர் ஆன் பண்ணியாச்சு.
11 மணிக்கு வரை முடிஞ்சா எடுத்து கொடுத்துடலாமா?
அப்படியே தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க அப்படியே.
ஏன்னா தூக்கி பிடிக்கிறதா?
ஆ லைட்டை தூக்கி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிடிங்க.
ஏன்னா சட்டை போட்டு நீங்கள் வீடியோ எடுத்து என்னை அப்படியே ஓட்டு விட்டுருவீங்க பணியிலோட.
நல்லா அவரு போட்டு இந்த லாரியா தருமபுரியா?
வீடியோ எடுத்து பணியிலோட.
நீ அவர் எங்கேயும் போட்டு வர, நானே குடிச்சு விடுங்க.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக போட்டாச்சு. இந்த செடியெல்லாம் ஃபுல்லாக பாய்க்கிறதுக்கு தான் கட்டி போய் நில்லுங்கண்ணா அப்படியே.
ஆ
ஓகே ஓகே,
தெரியுமாப்ல தெரியுங்க, அப்பதான் வீடு பிடிப்பாரு அவரு.
பேனல் ஓகேவாண்ணா?
ஆ ஓகே.
ஆ 4 பேனலு இன்னும் வெயில் அடித்தா தான் இதாகும் பனின்றது.
என்ன ஸ்பீடாக வருங்க?
ஆ ஓவர் ஸ்பீடாக வரும், அங்கே வரைக்கும் ஊற்றும்.
இது இப்போதான் மாட்டிக்குதுங்க. அதுக்கு
ஆமாம், ஃபுல் டெஸ்டிங் பண்ணிக்குது, நல்லா ஒர்க் ஆகிருக்குதுங்க பாருங்கள்.
உங்கள் வாட்ஸ்அப் நம்பருங்களா?
ஆ ஆ பாருங்க போட்டாச்சு.
நான் கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசுங்க.
ஓகேங்களா?
என் நம்பருக்கு அனுப்பிச்சுட்றீங்க.
ஆமாம், என்கிட்ட தான் பேசுங்க. ஆ அனுப்பிச்சி விட்றேண்ணா.
624க்கு அனுப்பிச்சுட்ருங்க.
ஆ அவர் கொடுங்கண்ணா ஓனர்கிட்ட
என்ன சொல்றாங்க?
பிடிச்சியா வாங்க.
இது வீடியோ அன்னைக்கு பணியிலோட எடுத்தெல்லாம் போட்டோ.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது.
அப்படி விவசாயம் தெரியுமாமா?
இப்போ எப்படிங்க பாங்க. ஓகேவாப்பா?
ஓகேண்ணா, ஓகே.
ஆ 4 பேனலு.
ஆ 4 பேனல்.
சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பேனல் போட்டுங்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 4 பேனல் போட்டு சீரிஸ் பண்ணி கொடுத்துங்குது. சூப்பராக ஒர்க் ஆகுது ஃபுல்லாகவே.
அதான் இன்னும் வெயில் அடித்தா இன்னும்
ஆ தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாக வரும். சேடாகிறதுனால அப்படி இருக்குது.
சரி
வெயில் ஃபுல்லாக அடிக்கும்போது சூப்பராக இன்னும் அதிகமாக வரும் தண்ணி.
சரிங்க.
சரிப்பா.
பைப் போனாங்க.
தண்ணி இது மட்டும் தான்ப்பா.
ம் கீழே அது தானே.
ஆன் ஆப்பு கீழே இழுத்து விடுங்க. அப்படி இல்லைன்னா இதை கூட அழுத்திக்கலாம்.
ம் ம் இல்லைண்ணா அதில் தான் பண்ணிக்கணும்.
இது பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டுனா மண்ணுக்கு.
அடுத்தது
ஆமாம்.
போட்டு
இப்போ வந்து அந்த சுவிட்சை ஆன் பண்ணுங்கள்.
சிஸ்டம் போகலைன்னு
ஆ ஆன் பண்ணுங்க.
அது ஆன் ஆஃப்னு இருக்குது பாருங்க, அது சொல்லுங்கள்.
ஆ அது அது ஆ
இதா
அழுத்துங்க
அதுக்கு அடுத்து ஆ அமுத்துங்க.
இதா அது ஆஃப் பண்ணாங்க.
அழுத்துங்க. அது அழுத்தக்கூடாது. விட்டுரு, உழுத்துரு, ஒரே தாட்டி
இல்லை அது இல்லை மாமா, நீங்கள் அதே அமுத்துங்க, நல்லா அமுத்துங்க அதையே. ஆ ஆ அவ்வளோதான்.
விட்டுருங்க.
186
186 வருது நம்ம முதல்ல.
அதே தான், வோல்ட் ஃபுல்லாக வரும்.
லோடு இருக்கிற குறைச்சிக்கு. ம்
184
அது குறைஞ்சே வருதுண்ணா.
அதான் வோல்ட் அதிகமாகும் இதாகுது.
84 83. ஆனால் இது ரிட்டர்ன் போதானே தண்ணி
போவோம். ஆமாம், வேணும்னா இங்கே ஒரு இது போட்டுக்கலாம், ரிட்டன் போகக்கூடாதுன்னா அவத்த.
இடையில. ஆ ஆ ஆ என்ன உங்கள் மாமாட்ட வர போடுறதா?
அண்ணா
உங்கள் லைட்டு மண்ணு மாதிரி இருக்கு.
இப்போ ஒரு ரொட்டீன் போச்சு இல்லை, இது உருப்படி இழுத்துச்சு இல்லை அதுக்கு.
அது இழுத்து போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுன்னா, நீ அது அழுத்தக்கூடாது. தண்ணி பாய்ச்சிட்டு எதுனா மாத்திரதா இருந்தால் தான் அது அழுத்தணும்.
ஆ
இல்லைன்னா இது ஆஃப் பண்ணிடணும். இதில் எதுவுமே கை வைக்கக்கூடாது.
ஆமாங்க, அதைத்தான் பண்ணணும். ஆ அதுதான்.
இது ஆஃப் பண்ணிட்டுனா ஆஃப் ஆயிரும்.
ஆ ஓடிக்கும்.
ஆன் பண்ணால் அதே ஓடிக்கும்.
ஆ ரைட் ஓகே.
நீ இது தொடவே தேவையில்ல.
அதையெல்லாம் தொடக்கூடாது. அதுக்கு தான் கேட்டேன்.
சரி சரி, நீ
தொடக்கூடாது, நீ தொடக்கூடாது, நோடி போட போகிறோம். அதை பார்த்துங்க, பூட்டி வச்சுங்க கையோட.
போட்டுரு போட்டு போட்டு அப்புறம் தெரியாது நம்மளுக்கு,
அதை இதை அமுத்தி விட்டாங்கன்னா ரொம்ப போயிடும். ஆ ஆ
ஆமாம், இல்லை எதுவும் ஆகாது.
கரெக்ட் பண்ண முடியாது.
அதில் நீங்கள் அறுத்த தேவையில்ல. ஃப்ரெண்ட்ஸ் காங்கிரீட் போட்டாச்சு.
ஒரு பூட்டை வந்து கப்பல் மாட்டிடும். அமுத்தி பிடிக்கும், அமுத்தி பிடிக்கும்.
கிணறு பாருங்க இருக்குது ஆழமாக.
பேனல் ஏமாமா நான் மட்டும் மடை அடிச்சுக்கு.
ஆயில் மோட்டர் அது இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இது வந்து ஊத்துக்குளி. ஓகேங்களா? யாருன்னா வந்து பார்க்கணுன்னா பார்த்துக்காங்க. 1200 வாட்ஸ் வந்து ஏசியில் டிசியில் ஓட்டுற மோட்டர் போட்டு கொடுங்க. 4 பேனல் போட்டு சீரிஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மதேஷ். பாய்.
உங்களுக்கு எனக்கு வந்து எங்க ஆத்தா இவங்க வகையா இருந்த சொந்தம்.
சரி சரி. அப்படின்னா இவரு தாய் மாமா ஆகுது உங்களுக்கு இல்ல எந்த வகை?
அந்த கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம்.
கொஞ்சம் தூரம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தான் போட்டு கொடுத்துங்க. அம்மா ஓகேவா? தண்ணி நல்லா வருதா? இன்னும் வெயில் அடிக்க தண்ணி நல்லா வரும், இன்னும் ஓவராக வரும். இங்கே இது பூரா பாசறதுக்கு போட்டுனுக்கிறீங்களா? கஷ்டப்பட்டு தான் போட்டிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடை வாங்கி கிடை வாங்கி எல்லாம் போட்டாங்க, இதை பாஸே ஆகணும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் அம்மாவுக்கு தான் போட்டு கொடுத்துனுக்குது. மொத்த செலவு பார்த்தீங்கன்னா 1,12,000 பக்கம் வந்துருச்சு. எல்லாம் பைப்பு ஒயரெல்லாம் சேர்த்து. உங்களுக்கு சந்தோஷம் தானம்மா?
சந்தோஷம்.
Okay okay. Panel பாருங்கள், 4 போட்டுனுக்குது. பைபேஸில் சொட்டு தருக்குது. ஓகேங்களா? மோட்ரு ஓடின்னு தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி வேலை செய்கிறது. ஆனால் 60 அடி வரை 2 இன்ச்சு மாற்றிக்கணும். மோட்ரு பாருங்கள், வோல்ட் அதிகமாகிடுச்சு, நல்லா தண்ணி வருது.